வணக்கம். திருப்பூர் தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கடை எல்லாமே கலந்த ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தம் 10 சென்ட் அளவில் பெரிய இடம் அதில் அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்தது. இதில் பார்த்தீங்கன்னா 2 கடை, 10க்கு 16ங்கிற சைஸில் 2 கடை இருக்குது. அதே மாதிரி ஒரு 2 BHK அளவுள்ள ஒரு வீடு, 10க்கு 16ங்கிறதுல 2 வீடு, அந்த மாதிரி தனித்தனி போர்ஷனாக இருக்குது. இதோட வாடகை பார்த்திங்கன்னா மாதம் 25,000 வாடகையே வந்துட்டு இருக்குது. இது தார் ரோட்டு மேலேயே தான் இருக்குது. தார் ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு. நம்ம வீட்டிலேருந்து வாகனமெல்லாம் நிறுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கிற மாதிரி பெரிய ரோடு தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 2.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பேசுனீங்க அப்படின்னா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது மெயின் ஏரியாவே நம்ம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு PN ரோட்டில் MS நகர் பக்கத்துலேயே பிச்சம்பாளையத்துலேயே இருக்குது. JP நகருங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த இடத்த பற்றி விவரம் வேணும்னு நினைக்கிறவங்க நமக்கு பதிவு எண் 1456 அப்படிங்கிற நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்தோட இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை தெளிவாகவும் விரைவாகவும் சொல்கிறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸை 9362688881 அப்படிங்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள்.